மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடாரி கடாரி கண்ணு என்னங்கண்ணா கடாரி கண்ணு சேல்ஸ் ஆயிடுச்சு கடாரி கண்ணு சேல்ஸ் ஆயிடுச்சு சரி நம்ம வாங்கினவங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாமக்கல் மாவட்டம் பௌத் ரவுத்திரம்மா பௌத்திரத்துலேருந்து வந்துக்கிறாங்க அண்ணா உங்களை பற்றி சொல்லிடுறீங்களே அண்ணா என்ன ரேட்டுக்குண்ணா வாங்கினீங்க இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க இருபத்தி ஏழு ரூபாய்க்கு சொன்னாங்க இருபத்தி ஏழு ரூபா சொல்லி இருபத்தி மூணுரூவாய்க்கு வாங்கிருக்கு அண்ணா எத்தனை மாதத்துக்குன்னுங்கண்ணா ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்குன்னுங்களா அப்படி பார்த்தனும் டக்குன்னு வாங்கிட்டீங்கண்ணா பார்த்துன்னு பிடிச்சிருச்சு அப்படி சொன்னி அண்ணா வாங்கிட்டாரு இருபத்தி ஏழு ரூபா சொல்லி இருபத்தி இருபத்தி மூணுரூவாய்க்கு வாங்கிட்டாரு ரேட்டு பரவாயில்லையாங்கண்ணா இப்போ மற்ற மாட்டு சந்தை கூட கமர் பண்ணும்போது இது பரவாயில்லைங்களா மற்ற மாடு சந்தை கூட இன்னும் வாங்கிருக்கா சரி இன்னொன்றுங்களா ஆச்சு இது பரவாயில்ல இப்போ மற்ற மாட்டு சந்தைக்கு கமர் பண்ணும்போது சரி சரிங்கண்ணா ம் மானு வந்து உங்கள்கிட்ட இருக்குங்களா ரெண்டு மாடு சல்லிக்கட்டுக்கெல்லாம் வளர்த்துறீங்களா உங்கள் பேருங்கண்ணா பாபு பாபு நாமக்கல் மாவட்டம் என்ன ஊருங்கண்ணா ஓத்திரமா அங்கேருந்து வந்து மாடு வாங்கிக்கிறீங்க மாடு வந்து பழைய பரவாயில்ல மாடை வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு கடை மாதிரியே இருக்குது கடாரி கண்ணி மாதிரி இந்த மாதிரி இல்லை கடாரி கடாரிக்கணு தான் இது காலக்கண்ணமும் இருக்குது கா ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போக முடியல அந்த மாதிரி இருக்குது ஆமாம் இன்னும் ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒருளவுக்கு ஒரு வருஷம் ஆகலாம் நல்லா பெருசாகி இருக்குது பெருசாகி நான் ஆறு மாதத்தில் வந்து வாழைக்கு சேர்த்துனா குட்டி வரதுக்கு எட்டு மாதம் ரூபாய் ஆயிரம் நம்ம புள்ள பக்கிற மாதிரி தான் பத்து மாதம் தான் இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதத்துல வந்து குழந்த போச்சு கன்று போட்டுரும் இதும் புள்ள பக்கிற மாதிரி தான் ஒன்பது மாதம் அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்பது நாற்பத்தி ஆறு இருபத்தி மூணு இருபத்தி மூணு முந்நூற்றி ஒம்பது நீங்கள் இதோட மாறெல்லாம் வச்சுக்கிறீங்களா சரிங்க இருக்குங்களா ஏதாவது மாடு வேணும் அப்படின்னா உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணால் வந்து வாங்கிக்கலாங்களா எதாவது மாடு வேணும் நாட்டு மாடு வேணும் அப்படின்னா நம்ம மண்ணை வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டுக்கு வளர்த்துருக்காரு நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாங்க இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணிக்கலாம் நன்றிங்கண்ணா மாடுகள் இந்த மாடுகள் பார்த்திங்க அப்படின்னா திருச்செங்கோடு இந்த திருச்செங்கோடு மாவட்டம் திருச்செங்கோடுலேருந்து சிறுமூர் சைட்லேருந்து ரமேஷனாக கொடுத்துருக்காரு இந்த மூணு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அவரோட மாடு தான் கண்ணு போட்டு வந்து ஒரு வரந்த ஆக மாட்டிருக்கு நான் சாதமான மாடு பக்கத்தில் போது பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ணலை தொ பக்கத்தில் போய் நிற்கும்போது எதுவுமே பண்ணல பால் வந்து யாரோன்னு கலந்துக்கலாம் வயசானைங்க யாரோன்னு கலந்துக்கலாம் கூட பால் கிடைச்சிக்கலாமட்டிருக்கு லேடிஸு வயசானைங்க கூட பால் கலந்துக்கலாமட்டிருக்கு பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாடு வந்து மாடு கன்று கொடுத்துருக்காரு நம்மளே கன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுங்க இருக்குது மாடு அண்ணா கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா இருக்கும் கன்று முன்னாள் தான் போட்டுருக்குது ரெண்டு நாள் தான் ஆகுது கன்று என்ன கண்ணுங்கன்னா வாழை கண்ணு கன்று வந்து காலை கன்று மூணு நாள் ஆகுது போட்டு இது எத்தனாவது ஏற்றுங்கண்ணா மோனா மூணாவது இது வந்து மூணாவது ஏற்றுங்க பல் போட்டாச்சுங்கண்ணா பல்லு சேர்ந்துருச்சு அண்ணா நேரத்துக்கு எத்தனை லிட்டரு கறக்குங்கண்ணா மூணு லிட்டர் கறக்கு நேரத்துக்கு வந்து மூணு லிட்டரு கறக்கு கால் அணைக்கணுமாங்கண்ணா கால் வந்து அணைக்க வேண்டியதில்லை வயசானைங்க யாரோனாலும் கலந்துக்கலாம் வயசானைங்க லேடிஸு கூட பால் கலந்துக்கலாம் கால் அணைக்க வேண்டியதில்லை அண்ணா என்ன ரேட்டுங்கண்ணா அறுபத்தி ரெண்டு ரூபா அறுபத்திரெண்டுருவா சொல்கிறாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய கோட்டை மாட்டு சந்தையில் இருக்குது அனுசரித்து வாங்கிக்கலாம் ரேட் ஏங்கண்ணா அனுசரித்து வாங்கிக்கலாங்க அண்ணா மண்ண பேர் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா உங்கள் பேருங்கண்ணா புரைசாமி எந்தூருங்கண்ணா ஆண்டி உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி எட்டுங்க நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தொன்று அறுபத்தொன்று எழுபத்தெட்டு எழுபத்தெட்டுங்க எழுபத்தெட்டு எண்பத்தஞ்சி எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சி எழுபத்தெட்டு எண்பத்தஞ்சு எழுபத்தெட்டு எண்பத்தஞ்சு இந்த அண்ணா நம்பர் சொல்லியிருக்குது ஏன்னா இவனோட கால் பண்ணி கேட்டுங்க இவரோடய ஃபோன் நம்பர் சொல்லியாச்சு இந்த மாடு வேணும் அப்படின்னா கால் பண்ணி கேட்டுங்க இந்த மாடு வந்து இப்போ பழையோட மனசுகள் இருக்குது நேரத்துக்கு வந்து மூணு லிட்டருக்குறக்கு பால் கண்ணு ஊட்டினது போக காலை கன்று நான் தரமாக இருக்குது மாடு காலை அணைக்க வேண்டியதில்லை யாருனாலும் கலந்துக்கலாம் பால் கலந்துக்கலாம் ஆனால் தரமாக இருக்குது மாடு அதனால் கண்ணு தான் கன்று போட்டு நம்ம மண்ணம் வந்து பார்த்திங்கன்னா குண்டனம் கதிர்ல் நம்ம மண்ணம் பேரு இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம மலைக்கோட்டை மாடு சந்தைக்கு வந்து மாடு கண்ணுக்கு வந்துக்கிறாங்க இதான் கன்று கிடாரிக்கன்று கன்று வந்து கிடாரிக்கன்று மாடு வந்து மாடு வந்து ரெண்டு பல்லு போட்டிருக்கு இதை அந்த மாடு அண்ணா இந்த மாடு வந்து தலையீத்தாங்கண்ணா தலை தலையேத்தான் ஃபஸ்ட் டைம் கன்று போட்டிருக்கு அண்ணா நேரத்துக்கு எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா பால் கண்ணுக்கு போக வந்து ஒரு லிட்டர் தலையிட்டா போச்சு அதனால் வந்து நேரத்துக்குங்க ஒரு லிட்டர் வந்து கறக்குங்க கண்ணு விட்டுருந்தோம் ஒரு லிட்டர் கறந்துக்கலாங்க மாடு வந்து தலையீத்து க தலையீத்து அண்ணா கால் அணைக்கணுமாங்கண்ணா இது வந்து ஃபஸ்ட்டு டைம் கன்று போட்டிருக்கு அப்படின்னா கால் வந்து அணைக்கணும் அணைச்சி தான் வந்து பால் கறக்கணும் இன்னும் தலையீட்டு போக போக பழையக்கு நான் சாதமான மாடு தான் தோட்டத்துலேருந்து வந்திருக்கு குண்டோடத்துலேருந்து வந்திருக்கு நான் மண்ணை வந்து பார்த்திங்கன்னா வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு அறுபது ரூபா சொல்கிறாங்க ஃபைனலாக ஐம்பத்தஞ்சுனா கொடுத்துர்லாங்க ஆ மண்ண பேர் வந்து பார்த்தீங்கன்னா கதிர்வேல் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா தொண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு சைபர் அஞ்சு அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு நான் மண்ணை நம்பர் கொடுத்துக்குறேன் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் கால் பண்ணி இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டீங்களா இது வந்து பழையோட்ட மாடு சந்தையில் இருக்குது இதை வந்து உங்கள் இதுவாக உங்களுக்கு மாடுகளில் வீட்டில் இருக்காங்கண்ணா இதாக இருந்தது போட்டு சரிங்க ரெண்டு இருந்திருக்கு மாடு ஒரு மாடு கொண்டு வந்துட்டாங்க அண்ணா சா அந்த மாடு கொடுக்கல இதை கொண்டு வந்துக்கிறாங்க இதை பார்த்தா கன்று போட்டுருக்கு தலையேற்று கன்று தலையேற்று கடாரி கிடாரிக்கன்று வந்து கடாரி கிடாரிக்கன்று கன்று போட்டு மூணு நாள் ஆகும் எட்டு நாள் எட்டு நாள் கன்று போட்டு எட்டு நாள் ஆகிடுச்சிங்க சரி சரிங்கண்ணா இப்போ அந்த மாடு வேணும் அப்படின்னா நம்ம அண்ணன் கதிரவேல் அந்த அண்ணன் ஃபோன் நம்பர் கொடுத்துக்கறேன் நம்ம அண்ணன் கான்டெக்ட் பண்ணிக்க ரொம்ப நன்றிங்கண்ணா சரிங்க அவன் வந்து பழைய கோட்டை மாடு சந்தைக்கு வந்துக்கிறாங்கண்ணா அண்ணா எத்தனை மாடல் கொண்டு வந்துருக்குறீங்கண்ணா ஒரு மாடு கொண்டு வந்துருக்கீங்களா இந்த மாடுங்களா இது சென்னையாங்கண்ணா இல்லை கண்ணுக்கு சனி எத்தனை மாதம் சனிங்கண்ணா ஒம்பது மாதம் சனிங்களா இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதம் சென்னையாக இருக்குண்ணா தலைங்க ஏற்றுங்கண்ணா இல்லை இது வந்து மூணாவது ஏற்று ஒம்பது மாதம் சென்னையாக இருக்குங்கண்ணா எந்த வந்துக்கிறீங்கண்ணா வந்துருக்குறீங்கண்ணா அவினாசிப்பாளையங்க உங்கள் பேருங்கண்ணா ராசு நான் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா உங்கள் ஃபோன் நம்பருங்கண்ணா எழுபத்தஞ்சுங்க நானூறுங்களா நானூறுங்க பதினொன்று முந்நூற்றி அறுபத்தஞ்சு இந்த வந்து மாடு வந்து பார்த்தீங்கன்னா பழையக்கோட்டை மாடு சந்தையில் இருக்குது இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஏற்றுங்களாங்ண்ணா மூணாவது ஏற்றுங்களா மூணாவது ஏற்று கன்று வந்து இன்னும் ரெண்டு மாதம் ஆகுங்களா கன்று போடுறோம் இன்னும் முப்பது நாளைக்கு வந்து கன்று போட்டுரும் அண்ணா கால் அணைக்கிறோமாங்கண்ணா கால் அணைக்கணும்ல சாதுவான மாடு தான் நல்லா சாதுவான மாடு தான் விலை என்ன ரேட்டுங்கண்ணா என்னங்கண்ணா எழுபது ரூபா சொல்கிறாங்க ரேட்டு வந்து அறு அனுசரித்து வாங்கிக்கலாங்க அறுபத்தஞ்சி ரூபா கொடுத்துருவாங்க ஃபைனலாக இந்த மாடை வேணுங்கிறீங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் மண்ணனை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் உங்கள் பேர் என்னங்கண்ணா ராசு நான் ஃபோன் நம்பர் ஒன்று டைம் சொல்லிடுங்கண்ணா எழுபத்தஞ்சு நானூறு பதினொன்று முந்நூற்றி அறுபத்தஞ்சு முந்நூற்றி அறுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா ராசு இந்த நம்ம பார்த்தீங்கன்னா பழையக்கோட்டை இந்த வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து சென்னை மாடு சென்னை மாடு நம்ம முப்பது நாள் கன்று போட்டுரு இந்த மாடு விழுகிறீங்கன்னு பார்த்திங்கன்னா நம்மளை காண்டக்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணி கேட்டுக்கலாங்க இப்போ வந்து மலைக்கோட்டை மாடு சந்தையில் இருக்குது தரமான நாட்டு மாடு இருக்குது வாங்குகிறோம் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் பழக்கோட்டைக்கு வந்தீங்கன்னா தரமாக இருக்கும் அதே மாதிரி ரேட்டு வந்து கரெக்டாக இருக்கும் குழந்த பாலுக்கு விழுங்குறீங்க அந்த வந்து பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் வயசான பால் பேய்ச்சிக்கலாம் யாராலும் பேச்சிக்கலாமா பால் யாராலும் பிரச்சிக்கலாம் கால் வந்து அணைக்கணுமாங்கண்ணா கால் வந்து அணைக்க வேண்டியதில்லை சாமியார் போடுற மாதிரி யார் வேணாலும் பால் பீச்சிக்கலாம் பிரச்சனையும் இல்லை நான் மன்னனே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பால் வந்து பீச்சுட்டேங்கிறாங்க நல்லா கோயில் மாடு மாதிரி வந்து அப்படியே பொட்டாட்டா அமைதியாக நிற்கிது பரவாயில்ல சாதவான மாடு தான் யார் வேணாலும் பழக்காந்துக்கலாம் லேடிஸு வயசானவங்க யாராலும் கலந்துக்கலாம் இப்போ குழந்தை வச்சுக்கிறீங்க குழந்தை வந்து தாய்ப்பாளக்கிணுங்கிறீங்க கூட வாங்கிக்கலாங்க ஆனால் ஒரு மாதத்தில் கன்று போட்டுரும் சரிங்கண்ணா நன்றிங்கண்ணா இந்த மாடை வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நேரத்தை வந்து நல்ல கிடைக்கும் இன்னும் கண்ணு போடலாம் நல்லா சாதுவான பணம் என்ன மாடு உங்களுக்குங்கண்ணா நான் என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா ஐம்பத்தஞ்சுருவாங்களா கா சனியாக இருக்காங்கண்ணா ஒரு பத்து நாள் பத்து நாள் பத்து நாள் கண்டு போட்டுருங்க கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க கால் அணைக்க வேண்டியதில்லை யாரும் வேணாலும் பால் கடந்துங்களா உந்துக்கிட்டு ஓட்டில்ங்கிற சாதுவான மாடுதான் கோயில் மாடு மாதிரி அவங்க கம்முன்னு நிற்கிது பரவாயில்ல ண்ணாணா எத்தனாவது த்துணா எத்தனாவது த்து இது வந்து ரெண்டாவது ஈத்துங்க நேரத்துக்கு ரெண்டு லிட்டர் கறக்குங்கண்ணா நேரத்துக்கு வந்து ரெண்டு லிட்டர் கறக்கு கண்ணு கூட்டிருந்து போக பாப்பா பாப்பா பக்கத்தில் போனால் எதுவுமே பண்ணல இல்லை லேடிஸு வயசானிங்க யாராலையும் கலந்துக்கலாம் அண்ணா என்ன ரேட்டுங்கண்ணா ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க அனுசரித்து வாங்கிக்கலாங்க இந்த மாடு வந்து பார்த்தா பழையக்கோட்டையில் இருக்குது பழையக்கோட்டை மாடசில் இருக்குது அண்ணா உங்கள் பேருங்கண்ணா சுப்பர்மிய எந்தாருந்து வந்துருக்காரு சுப்பர்மணி என்ன அண்ணா உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா ஃபோன் நம்பர் நம்ம ஃபோன் நம்பர் சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க நாட வந்து ஆறு வேணாலும் கலந்துக்கலாம் பால் நான் மண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா சீலம்பட்டிலேருந்து வந்துருக்கிறாரு பெருந்தொரை சீலம்பட்டி ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தேழு முப்பத்தி நாலு ஐம்பத்தாறு இந்த மாடை வின்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாங்க அதனால் சாதாரண மாடு யார் வேணாலும் பால் கடந்துக்கலாம் அந்த அண்ணா மடியை பிடிச்சி காமிக்கிறாரு மாடு வந்து பொட்டாட்ட நிற்குது அண்ணா நான் எத்தனை நாளில் கண்டு போடுங்கண்ணா நான் பத்து நாளில் கண்டு போட்டுருங்க சரிங்கண்ணா நன்றிங்கண்ணா பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சிறுமுழிலேருந்து ரமேஷ் அண்ணா வந்து கொண்டுருக்காரு மூணு மாடு கொடுத்துருக்காரு இது ஒரு மாடு அதொரு மாடு அப்புறம் அதோடய மாட்டம் மட கண்ணை இது இந்த மட மாட்ட கண்ணை வந்து இது அவங்களை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் அண்ணா வணக்கங்கண்ணா வணக்கங்கண்ணா இன்றைக்கி பழைய கோட்டை நாட்டு மாடு தாவணிக்கு எத்தனை மாடு இருக்குண்ணா இன்றைக்கி முழையக்கோட்டை நாட்டு மாடு தாவணிக்கு பார்த்தீங்கன்னா மூணு கன்று மாடு கொண்டு வச்சுங்கண்ணா சரிங்க பார்த்தீங்கன்னா இந்த மயிலை மாடு மூணாவது இருக்குங்கண்ணா சரிங்கண்ணா கரைக்கு வந்து காலை அனுப்ப வேண்டியதுண்ணே சரிங்கண்ணா கன்று வந்து காலை தண்ணி நான் தண்ணி சரி இது நாள் ஒரு நூற்றோ நாள் இருக்குங்கண்ணா கண்ணு சரிங்கண்ணா தரவை பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு ரெண்டரை மூணு கரங்க சரிங்க எனக்கு வந்து மடிக்க வச்சு சரிங்க சரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்கள் காரி மாடுங்க ஓகே இது பார்த்தீங்கன்னா மூணாவது சொன்னா சரி கன்று வந்து காராம்பஸ் காலை கண்ணுங்க இந்த மாதிரி நேரம் நாலு சரி வரவேலை அணைக்க வேண்டியிருக்காங்க இது மாறு வேணும்னு பிடிச்சிடுறாங்கண்ணா பழம் பண்ணி வேணும்னு பிடிச்சிருக்கேன் மடியை பார்த்தாலே தெரியும் மடி நேரம் நாலு சமமாக கர சரி

காங்கின் குட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடு இருக்குண்ணா காங்கையின் குட்டை காலை வந்து ஒரு ரெண்டு புள்ளில் இருக்குது நல்லா கட்டத்தில் ஒரு ஆறு புள்ளையில் ஒரு குட்டை சென ஒரு மாதம் ஒன்று இருக்குது சரி ஒரு ரெண்டு புள்ளையில் ஒரு காங்கை ரெண்டு மாடு அது சென ஒரு மாதம் ஒரு மாதம் ஆகுது சரி பண்ணி கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு கேரண்டி கேரண்டியோட சரி அது இல்லாத ஒரு காங்கை கூட்டம் பார்த்தீங்கன்னா கிடாரிக்கையனோட ரெண்டு வல்லு தலையிட்டு கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுங்க கண்ணும் கூட்டை கண்டு கிடையாதுங்க சரி நல்லா மாறு குவாலிட்டியில் இருந்து சரி அது வேணுனாலும் நம்ம வாங்கிக்கிறாங்க தேவைப்படுறீங்க என்ன வேணுனாலும் நேரத்தில் நம்ம தலைக்கு வந்து வாங்கிக்கலாம் இந்த பேர் பார்த்தீங்கன்னா ரமேஷ் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு ஒருத்தான் சிறுமலை கிராமம் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எயிட் ஜீரோ செவன் டபுள் டூ நைன் டபுள் செவன் த்ரீ ஜீரோ இது வந்து வாட்ஸ்அப் நம்பருங்க சரிங்க இன்னொரு காண்டாக்ட் நம்பர் நைன் டபுள் ஃபோர் ஃபைவ் நைன் ஃபைவ் நைன் செவன் டூ சிக்ஸ் இந்த ரெண்டு நம்பரில் எதுனாலும் பண்ணுங்கள் சார் நேரில் வரதாக இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து நம்ம இருபது இருபத்தஞ்சு மாடல் எப்பாங்க வந்து பார்த்து எந்த மாதிரி வேணுமோ ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட எழுதி போடாங்க இப்போ முழுக்க முழுக்க கேரண்டியில் நம்ம மாற்றி கொடுங்க இந்த மாடு நம்ம சொல்கிறதில் மாறதில் ஏதாவது இருந்தால் நேரில் பார்த்துட்டு நாங்கள் மாட்டை வந்து மாற்றி வேறு மாடுகள் ஏற்றி வரது சரி அடுத்த மாடு நம்ம பண்ணி கொடுத்துருவாங்க சரி சரி கேரண்டியில் பண்ணிவிடுங்க சரி சரி நான் தேவைப்படுறீங்க அதே மாதிரி விற்கிறதாக இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ வைக்கலாம் அப்படின்னா தெரியும் அப்படின்னு நல்ல மாடாக இருந்தது நம்ம வாங்கிக்கலாம்